வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், கோவாவில் அயன்மேன் அப்படிங்கிற காம்படிஷன் நடந்துச்சுல, அதில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிக்ஸ் பண்ண டயத்துக்கு முன்னாடியே அந்த போட்டிகள் எல்லாத்தையும் நிறைவு செஞ்சிருக்காரு அண்ணாமலை. 8 மணி நேரம் 30 நிமிஷத்துக்குள்ள 3 ஸ்டேஜையும் முடிக்கணும். 8 மணி நேரம் 13 நிமிஷத்துலேயே அண்ணாமலை 3 ஸ்டேஜையும் நிறைவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு இந்தியா முழுவதும் பலர் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆங்கிலத்தில் அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு பண்ணியிருந்தாரு. அடுத்து தமிழ்லையும் பதிவு பண்ணியிருந்தாரு. தனித்தனியாக 2 ட்விட்டா பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஆங்கிலத்தில் போஸ்ட் பண்ணதுக்கே பல பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கதறல் முடிகிறதுக்குள்ள நம்ம தாய்மொழியான தமிழ்லையும் அண்ணாமலையை பாராட்டி பிரைம் மினிஸ்டர் சில வரிகள் எழுதியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா திமுகவினர், அதிமுகவினர், திராவிட சொம்பு பாஜகவினர், தமிழக பாஜகவினர் கிடையாது. தமிழக பாஜகவினருக்கு அண்ணாமலையை ரொம்ப பிடிக்கும். திமுக அதிமுகவோடு கூட்டணி அமைச்சு, யாராவது ஒரு கட்சியோட கூட்டணி அமைச்சு நம்மளுடைய எம்எல்ஏ சீட்டை நம்ம சேவ் பண்ணிக்கலாம், நம்மளுடைய எம்எல்ஏ சீட்டு ஓகே ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில திராவிட சொம்பு பாஜக தலைவர்கள் இருக்காங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம். அந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பிடிக்காது. அவங்களும் கதறல் தான் பிரைம் மினிஸ்டருடைய ட்வீட்டுக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பிரைம் மினிஸ்டர் 2 நாள் பயணமாக பூட்டான் வந்து போயிருக்காரு. நேற்று டெல்லியில பார்த்தீங்கன்னா கார் வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ என்ஐஏ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதன் பின்னணியில தீவிரவாத அமைப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ஐஏ தரோவா விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரணை முடிவில் நமக்கு என்ன உண்மை அப்படிங்கிறது தெரியும். பிரைம் மினிஸ்டர் பூட்டான் போயிருக்காரா? இப்போ இந்தி கூட்டணி டெல்லியில இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஆனால் பிரைம் மினிஸ்டர் பூட்டான் போயிருக்காரு பாருங்க, ஏன் அந்த பூட்டான் பயணத்தை அவர் நிப்பாட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எழுதிக்கு இருக்காங்க. என்னடா ஒரு டாபிக் கிடைக்காது பிரைம் மினிஸ்டரை விமர்சனம் பண்றதுக்கு அப்படின்னு உட்காந்துருப்பாங்க போல இந்தி கூட்டணி. இந்த பூட்டான் பிரைம் மினிஸ்டர் பயணம் மேற்கொண்டது சரியா தவறா? இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கு இருக்கு. இன்வெஸ்டிகேஷனுடைய முடிவுல தான் என்ன அப்படிங்கிறது தெரியும். தீவிரவாதம் பின்னணி இருந்துச்சு அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் ஆபரேஷன் சிந்தூரை தொடர கண்டினியூ பண்ண உத்தரவு பிறப்பிப்பார். நாளைக்கு மிக முக்கியமான மத்திய அமைச்சரவை கூட்டம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னைக்கு பூட்டான் பிரைம் மினிஸ்டர் பயணம் மேற்கொண்டது சரிதான் என்னைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை கவனிங்களேன், பங்களாதேஷ், பாகிஸ்தானு, இவனுங்களெல்லாம் நம்ம நம்ப முடியாது, இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்கானுங்க. ஆப்கானிஸ்தான் நமக்கு இப்போ சப்போர்ட்டாக வராங்க. நேபாள் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம் நேபாளத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நேபாளத்தையும் நம்ம நம்ப முடியாது. அப்போது யாரை நம்பலாம்? பூட்டான் நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. லாஸ்ட் ஒரு வருஷம் 2 வருஷத்துல பூட்டானுடைய பிரைம் மினிஸ்டர், பூட்டானுடைய கிங்கு பல முறை இந்தியா வந்திருக்காங்க. பல முறை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பூட்டான் வர அவங்க அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதனால பிரைம் மினிஸ்டருடைய இந்த பூட்டான் பயணம் முடிவு செய்யப்பட்டது இப்போ கிடையாது, எப்பவோ அதுக்கு பிளான் வந்து போடப்பட்டு பாதுகாப்பு ஒத்திகையெல்லாம் நடந்து இப்போ பிரைம் மினிஸ்டர் பூட்டான் பயணம் மேற்கொண்டிருக்காரு. சமீப காலமாக பிரதமர் எந்த வெளிநாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்ளல, கவனிச்சிங்களா? ஏன்னா சைனாவில் சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு நடந்துச்சுல, அதில் பார்ட்டிசிபேட் பண்ண போன பிரைம் மினிஸ்டருக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் புட்டின் வெயிட் பண்ணி modi யை அவருடைய காரில் வெயிட் பண்ணி கூட்டிட்டு போனாரு அப்படின்னு நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போ பூட்டான் பிரைம் மினிஸ்டர் போறாருன்னா அதுக்கு பின்பாக எவ்வளவு உழைப்புகள் இருந்திருக்கும். அதனால பிரைம் மினிஸ்டருடைய பூட்டான் பயணம் பூட்டான் இந்தியா இடையேயான நட்புறவை மேலும் பலப்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் இந்த பூட்டான் பயணத்தெல்லாம் ஸ்கிப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கான பேசிஸில் நடந்துட்டு தான் இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். அதனால பிரதமர் பூட்டான் சென்றது சரிதான். இன்வெஸ்டிகேஷனுடைய ரிப்போர்ட் வரட்டும். பின்னாடி பாகிஸ்தான் ISI உடைய ஏதாவது பின்னணி இருந்தாலோ இல்லை வெளிநாடுகளுடைய ஏதாவது ஒரு சதி இருந்தாலோ அவனுங்க துவம்சமாகிறது உறுதி. ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலை அப்படிங்கிறத பிரைம் மினிஸ்டர் பல மேடைகளில் உறுதிப்படுத்திட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.